வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக வீட்டில் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெய்லியுமே நம்ம என்ன பண்ணுறோன்னா தமிழுக்காக செப்பரேட்டாக வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், முக்கியத்துவம் கொடுத்து டெஸ்ட் வச்சிட்ருக்கோம். காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி டெய்லியுமே வச்சிட்ருக்கோம். கரெக்டுங்களா? அந்த வரிசையில் டெய்லியுமே வைக்கிறதுல இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா யூனிட் செவன் வந்து முடிச்சிட்டோம். நாகரிகம், தொழில்நுட்பம், வணிகம், நாடு, சமூகம், அரசியல் நிர்வாகம் இப்படின்னு தான் டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. எத்தனை கொஷின் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு கொஷினா, அடேங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆமாங்க முடிச்சாச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏ இந்த ஏழாவது pdf சேர்த்து ஆயிரத்தி ஐம்பது கொஷின்ஸ் கொடுத்தாச்சு. அப்பாடா, நம்ம சொன்ன மாதிரி ஆயிரம் கொஷின் கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இன்னும் இருக்குது, இன்னும் ஏழு எட்டு ரெண்டு யூனிட் இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரம் முடிச்சுட்டு முன்னே அப்படியே கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நைன்த் யூனிட்டுக்கு போயிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கூடவே டெஸ்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்நேரம் பாருங்கள் ஜாலியாக அப்படியே டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், சாரி பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் தான் டெஸ்ட்டு. டெய்லி பத்து பத்து நிமிஷம் எழுதி இருந்தீங்கன்னா இந்நேரம் ஆயிரத்தி ஐம்பது கொஷின் நீங்கள் முடிச்சுட்டு இன்றைக்கி எட்டாவது யூனிட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் ஒரு முப்பத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கணும். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ இப்போ பாருங்கள், அந்த நோ notes முடிச்சோம்னே கொஷின் வந்து பார்த்தா pdf கொடுக்குறேன்னா, கிளாஸ் எடுக்கிறேன்னா, மேத்ஸ் கிளாஸ் இதெல்லாம் போய் எங்கே தேடுவீங்க? நீங்கள் தேடலாம் வேணாம். நான் போட்டோடனே உங்களுக்கு வந்து என்ன ஆகும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வர மாதிரி இது வந்து யூடியூப்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க, ஆமாம் நான் போட்டேன்னு. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா அந்த பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பே கிடையாது, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம ஐயா தாமரை செல்வன் ஐயா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். அவர் புது புக்லேயே இல்லை, பழைய புக்கில் தான் ப கிளாஸ் எடுத்தவர். இருந்தாலும் இதில் பக்காவாக கொஷின் எடுத்து கொடுத்துட்ருக்காரு நமக்காக, அதுதான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் ஆறு சாப்டர் இருக்குது. ஃபஸ்ட் சாப்டரில் முப்பத்தி ஆறு, செகண்ட் தேர்டில் வந்து நாற்பத்தஞ்சு கொஷின், ஃபோர்த்தில் வந்து சிலப்பதிகாரம் இருக்குது முப்பத்தி ஏழு கொஷின்ஸு, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து சாப்டரில் வந்து நாற்பத்தஞ்சு கொஷினு, மொத்தத்தையும் கூட்டினா நூற்றி அறுபத்தி மூணு கொஷின்ஸ் வருது பார்த்தீங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்ஸே வருது. சில கொஷின்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி கூட இருக்கும், சிலதெல்லாம் வந்து அதுக்கு மேலே யாரா கிட்ட வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு கூட இருக்கும். கரெக்டுங்களா? பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தா அதே காம்ப்ரமைஸ் ஆகிட்டு வந்துடுது. ஸோ ஆயிரம் கொஷின் தொட்டாச்சுங்க எப்படியோ ஒன்று, அவ்வளோதான். சரிங்களா? இன்னும் ரெண்டு டெஸ்ட் இருக்குது, ரெண்டுத்துலேயும் ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வந்துச்சுன்னா ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் கொஷின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டென்த்து புக்கில் மட்டும் ஆயிரத்தி முந்நூறு கொஷின்ஸ். இதுக்கப்புறம் நைன்த்து புக்கு போக போகிறோம், எயித்து புக்கு போக போகிறோம், அப்படியே சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் ஏ டு இசட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஒன்றும் இல்லை, இந்த pdf டவுன்லோட் பண்ணிடுறீங்க இல்லையா, இதுலேயே telegram குரூப் லிங்க் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே நான் டெஸ்ட்டு உங்களுக்கு சிரமமே வேணாம். டெஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதுக்காக பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த கொஷினுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இப்போ முப்பத்தஞ்சு கொஷின்லாம் வந்து பத்து நிமிஷமே போதும். நாற்பத்தஞ்சு கொஷின் ஐம்பது கொஷின்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் தேவைப்படும், கரெக்டுங்களா? கால் மணி நேரம் போதுமான? ஆமாம் போதும், அதுக்குள்ளேயே முடிச்சிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் முடிச்சிட்டுனே மொத்த ஆன்சர் பார்க்கறதுக்கான வழிகளும் அங்கே இருக்கிறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பாட்டுன்னு அழகாக வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம், சரிங்களா? அது நீங்கள் குரூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க ஆன்லைன் டெஸ்ட் எப்படின்னு. டைமரோடு உங்களை வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டும் கொடுத்து போடுறோம், அப்படியே கொஷினும் கொடுத்து போடுறான். ஸோ எப்படியும் நம்மளை எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது. எப்பா நான் இதனால தான் வந்து போயிடுச்சு, இல்லை வந்து நேரம் நான் பாஸ் ஆகிட்டு இந்நேரம் கலெக்டராகவே ஆகிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்ருக்கோம். மேக்ஸாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேராக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இப்போதைக்கு நம்ம இந்த மூணு தான் பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அது கரண்ட் அஃபேர் டெய்லியுமே ஒரு பதினஞ்சு இருபது கொஷின்ஸ் வந்து டெய்லியுமே கொடுக்குறோம், டே பை டே. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் குரூப்பில் சேர்ந்துக்கிட்டா தெரியும். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கிறது அழகாக தெளிவாக உங்களுக்காகவே pdf நீங்கள் கேட்குறீங்கன்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பிடிஎஃபாகவே மாற்றி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ இது நான் இது வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கோங்க செவன்த் யூனிட் வரைக்கும். நிறைய பேர் கேட்டிங்க, சார் அந்த கொஷின் இல்லையே இந்த கொஷின் இல்லையேன்னு. அதை நான் கூடிய சீக்கிரம் வந்து ஒரே பேஜில் வந்து ஏ ஒம்பது சாப்டர்ஸும் முடிச்சோம்னே போட்டுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறேன். இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கப்பா, எப்போ போனாலும் என்னை வந்து கேட்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம தனியாகவே பிரித்து பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு தேவை பாஸ் ஆகி போகணும், அவ்வளோதான். நீங்கள் இதுக்கு வர அதுக்கு வரலாம் வேணாம். அதே மாதிரி தெளிவாகவே சொல்லிடுறோம், ஒன்று ரெண்டு கொஷின் தப்பு இருக்குதாங்க செய்யும். ஸோ ஏன்னு வச்சிங்களா, அது எப்படி தப்பு இல்லாமல் போகிறதுன்னு எங்களுக்கும் தெரில. ஏன்னா ஒருத்தர் கரெக்டாக தான் எடுத்து கொடுக்குறாங்க, அது அங்கங்கே கை மாறி வருது. இதை டைப் பண்ணுறது ஒரு ஆள், அதுக்கப்புறம் அதை ப்ரோக்ராம் பண்ணுறது ஒரு ஆள், அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது வெரிஃபை பண்ணுறதுக்கு டைமே இல்லை. ஏன்னா நாங்கள் டெய்லியுமே வந்து நூறு கொஷின்ஸ் கொடுத்தாகணும், கரெக்டுங்களா? ஸோ அதனால் ஒன்று ரெண்டு வரும் முடிஞ்ச அளவுக்கு. இப்போலாம் வந்து ஆச்சரியமே, அப்பாடா இன்றைக்கி ஒரு கொஷின் கூட தப்பு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் அதையும் நாங்கள் வந்து தெளிவாக பண்ணிடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிரதர் தானே தானே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றி விட்டுடலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்னங்க ஆன்சரே காணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டெஸ்ட்டு வச்சாச்சு, அதோட ஆன்சரும் அங்கே பாருங்களேன், நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கொஷின் வரீங்களா, ஒவ்வொரு சாப்டர் முடிவுலையும் அதுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஒரு வெப்லிங்காக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்களே டிக் பண்ணணும். அதாவது கையில் கொஷின் பேப்பர் கொடுத்து டெஸ்ட் எழுதி வச்சிடுறோம், கரெக்டாக? ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதிடுறீங்க, எழுதி முடிச்சோம்னே ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார போனீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு டைமரோடு இருக்குது. அதில் போய் அதாவது ஒரு கொஷினை ரெண்டு முறை படித்தாவே போதும். நீங்கள் டெஸ்ட்டு மாதிரி எக்ஸாம் மாதிரி, அதாவது டெஸ்ட்டு மாதிரி இல்லாமல் நம்ம மெயின் மெயினில் போய்ட்டு அதாவது எக்ஸாம் எழுதும் பார்த்தீங்களா ஹாலில், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வச்சுக்கிட்டு ரெண்டு முறை அதோ pdf ஒரு முறை அப்படியே பார்த்துட்டு வரீங்களா, எத்தனை கொஷின் கடை கடை கடைன்னு படிச்சுட்டு வந்துடுறீங்க. படிச்சுட்டு வந்து இதோ பாருங்கள் ஆன்சர் கீன்னு இருக்குதா, இங்கே ஒரு ப்ளூ கலரில் ஒரு லிங்க் இருக்கா, அதை ஜஸ்ட்டு உங்கள் கையால் தொடுங்க, வேறு ஒன்றும் பண்ண வேணாம், தொட்டாவே போதும். கொஞ்சம் பொறுங்க, ஏன்னா உங்கள் மொபைலோடைய இது பொறுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெப்பேஜுக்கு கொண்டு போயிடும். வெப்பேஜுக்கு கொண்டு போனோம்னே இது எப்படி பார்க்கறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிறேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆன்சர் கீ அப்படின்னு போட்டிருப்பேன். அது வந்து ஆன்சர் கீ கிடையாது. இது எப்படி வந்து இந்த ஆன்சர் இந்த ஆன்சர் கீ இப்படி நம்ம இந்த லிங்க் எப்படி ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம அங்கே போனோம்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் வந்து பார்த்தா இந்த டெஸ்ட் முடிக்கிற மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதே கையால் டெஸ்ட் எழுதுறீங்களா, ஒரு முறை pdf படிச்சிட்டிங்க, இன்னொரு முறை ஆன்லைன் டெஸ்ட் எழுதிட்டீங்க, மூணாவது முறை ஆன்சர் கீ செக் பண்ணுறீங்க. அப்போ போதும் தாமி, இதுக்கு மேலே நீங்கள் படிக்க வேணாம், போதும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன படிக்கிறது, அதை மக்க அது மொத்தமே மெமரி ஆகிடும். இதுதான் ப்ரொசீஜர், படிக்கிற விஷயம் இதுதான். நீங்கள் வந்து சும்மானா லைன் பை லைனாக பக்கம் பக்கமாக அட்டை டு அட்டை இது அது அது இதுன்னு என்னென்னவோ படிக்கிறீங்க. சிலர் என்ன பண்ணுறீங்க, படிக்காம விட்டு பார்த்துலாம் போய் போர் அடிக்குது அப்படின்னு போயிடுறீங்க. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்களே பாருங்களேன், இப்போ ஒரு டென்த்து புக்கில் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் ப்ளஸ் கொஷின்ஸ் கொடுக்குறோன்னு வச்சுங்களேன். ஆயிரம் ப்ளஸ் கொஷின் ம் டீம் பி பி வேறு குத்துன்னு இருக்குது, அதில் கண்டிப்பாக அவங்க அதிகமாக கொடுக்குறாங்க. சரி, அதுலேயும் ஆயிரம் ப்ளஸ் கொஷின் வச்சுக்கோ. ஸோ ஆவரேஜாக எல்லாத்துலேயும் பார்த்தா சமம் இல்லாமல் கொஷின் பார்த்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் கையில் நிற்குதுங்க டென்த்து புக் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஒரு இமேஜ் ஒரு அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், சரிங்களா? அப்படி நிற்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா ஆயிரத்தி ஐநூறு கொஷின் புது புக்கில் ரெடி. நீங்கள் டெஸ்ட்டும் எழுதியாச்சு டெய்லி டெய்லியுமே. நீங்கள் வக்கான் இதுக்குன்னு படிக்கல, கரெக்டாக நல்லா யோசித்து பாருங்கள். நீங்கள் வக்கான் உங்களை படிக்க சொல்ல, ஏன்னா நீங்கள் வேலையில் இருக்கீங்க, வேலை வீட்டு வேலை இருக்கும், ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும், பிட்வீனில் வந்து படிப்பீங்க கரெக்டாக. ஏன்னா வக்காந்து படிக்கிறதுன்றது வந்து நோட்டிஃபிகேஷன் இருந்தாலும் கொஞ்சம் வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு செய்யலாம். பட் இப்போ வேலையும் செஞ்சாகணும், படிச்சும் ஆகணும் போது உங்களுக்கு கஷ்டம் தெரியுது. அதுக்காக தான் நம்ம இப்படி பிரித்து பிரித்து டெய்லியும் கொடுக்குறோம். இல்லைன்னா இந்தமாதிரி pdf வாரம் ஒரு முறை கொடுத்துட்டு போயிடலாம். பட் உங்களால் அது செய்ய முடியாது. அதனால தான் டெய்லியும் ஒரு நம்ம டெய்லி டீ சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த டைம் அந்த டைமில் அப்படியே டக் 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 டக்குன்னு ஆன்சர் கீ பார்த்துட்டு டெஸ்ட் எழுதிட்டிங்கன்னா நைட் தூங்கும் போது எப்போயோ ஒன்று மறுபடியும் ஒரு முறை பார்த்துட்டீங்கன்னாவே போதுங்க, அவ்வளோதான், அப்படி தாங்க முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும். சரிங்களா, புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஆயிரத்தி ஐநூறு கொஷின் புது புக்கில் படிச்சிட்டிங்க. நீங்கள் புக்கே படிக்கலனாலும் பரவாயில்ல, புக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, டெஸ்ட் ஒரு முறை எழுதுங்க. டெஸ்ட்டு எழுதி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஷின் புது புக்கில் ஃபஸ்ட்டு அடுத்தது அப்படியே நைன்த் ஓட போகிறோம். அப்படியே என்ன பண்ண போகிறோம், எயித்து சிக்ஸ்த்து செவன்த்துன்னு எல்லாமே பாட்டம், அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டுனா கையில் உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக ஏழாயிரம் கொஷின் கிடைக்குங்க. ஏன்னா வந்து நான் நூ ஆயிரம் ஆயிரம் கொஷினே போடுறேன். ஆயிரம் ஆயிரம் போட்டாவே உங்கள் கையில் வந்து ஏழாயிரம் கொஷின், அது ஏழாயிரம் ப்ளஸ் தான் இருக்கும், கரெக்டுங்களா? அப்படின்னும் போது ஓவராலாக ஒரு என்ன சொல்கிறது, ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் நம்ம புது புக்கு முடிச்சாச்சு. மீதி இருக்கிறது வந்து நாற்பது இல்லை முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்குமே தவிர அந்த முப்பது பர்சன்டேஜ் படிக்கிறது ரொம்ப ஈஸி, கரெக்டாக? அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த டெஸ்ட்டு எழுதிட்டு இந்த நூற்றி அறுபத்தி மூணு கொஷின் படிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் உங்கள் புக்கை திருப்பி பாருங்களேன், எல்லாமே ஆமாம் இங்கே படிச்சுமே, ஆமாம் அங்கே படிச்சுமே, இது அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும் படிக்க.
அதுக்காக தான் நம்ம மனக்கிட்டுட்டு நீங்கள் புக்கு படிக்க வேணாம், புக்கு இருந்தால் படிங்க, படிக்க முடியாதவங்க விடுங்க, டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணுங்கள், டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணுங்கன்னு நான் வற்புறுத்திட்டு இருக்க காரணமே இதுதான். நீங்கள் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஏன் ஈடுபாடு இல்லை சார், அதெல்லாம் நம்பி நம்புற மாதிரியே இல்லை சார் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்ன மாதிரி இப்போ நூற்றி அறுபத்தி மூணு கொஷின் கொடுத்துட்டேன்னா நூற்றி அறுபத்தி மூணு கொஷின் ஒரு முறை படித்து ஆன்சர் கீ பார்த்து செக் செக் பண்ணிட்டு விட்டுருங்க. விட்டுட்டு உடனே அந்த கையோட ஒரு செவன்த்து புக், அதாவது செவன்த்து புக்குன்ற டென்த்து புக்கில் செவன்த் யூனிட் எடுத்து அப்படியே படிங்களேன். படிக்கும் போது என்னென்ன இங்கே டெஸ்ட் எழுதுறீங்களோ மொத்த விஷயம் அங்கே கண் முன்னாடி தெரியும். அது படிக்க படிக்க ஆசையாக இருக்கும். ஆமாம்ல இது வந்துச்சுல்ல, ஆமாம் அங்கே இருந்துச்சுல்ல, இந்த கொஸ்டின் நம்ம கேட்டிருந்தாங்கல்ல அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்படியே ஈஸியாக படிச்சிருவீங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன ஆகிடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படித்த மாதிரி ஆகிடும். இதுதான் விஷயம். சிறுக சிறுக தான், அதாவது சிறு துளி தான் பெரும் வெள்ளமாக ஆகும். அதை ஞாபகம் வச்சுங்க. டக்குன்னு பெரும் வெள்ளமானால் அது வந்து அச்சுன்னு போயிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஸோ அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆன்லைன் டெஸ்ட்லேருந்து எல்லாமே செஞ்சுட்டு வரதுக்கு காரணம் என்னென்னா, TNPSC கோச்சிங் சென்டர் போகாமல் வீட்டில் படிக்கக்கூடிய என்னுடைய பிரதர் சிஸ்டர் வந்தும் வரக்கூடிய எக்ஸாமில் அவங்களுடைய ஆசை கனவுகள் அனைத்துமே நிறைவேற வேண்டும் என்ற ஒரே நல்ல எண்ணத்திற்காக தான் நம்ம இந்த சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படின்னு சொல்லிடுறேன். இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ரீ pdf டவுன்லோட் அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கே போயிட்டு அதை டச் பண்ணுங்கள். அங்கேயும் இதே மாதிரி ப்ளூ கலரில் ஒரு லிங்க் இருக்கும். டச் பண்ண உடனே அது என்ன பண்ணோம், ஒரு வெப்சைட்டுக்கு கூட்டு போவோம். அப்படியே கூடவே வந்துருங்க. வெப்சைட்டுக்கு வந்தோம்னே உள்ளே போனோம்னே இதை பாருங்களேன், இப்போ நவுத்துறோம் பார்த்தீங்களா ஸ்க்ரீனில் இதே மாதிரி நகர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது ஏதாச்சும் ஒரு கார்னர், ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் அப்படி தள்ளினீங்கன்னா பேஜோட எண்டு கூடிய வந்துடும். எண்டுக்கு வந்தோம்னே click here to P D F download அப்படின்னு எழுதிருக்கும். இல்லைனா pdf சிம்பிள் இருக்கும், அந்த இமேஜ் ஒரு அனிமேஷன் மாதிரி. இது ரெண்டுத்தில் என்ன ஒன்று இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிரைவருக்கு இந்த pdf வந்து வந்துடும். அங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கே தெரியும், நீங்கள் போனீங்கன்னாவே புரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ சொன்ன தகவல் போதுமானதாக இருக்குதான்னு கூட எனக்கு தெரியல. பட் ஏதோ யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது ரீச் ஆகட்டுமே அப்படின்றதுக்காக தான். ஸோ எல்லோரும் சேஃபாக வீட்டில் பத்திரமா இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, ஹெல்த்து நல்லா வச்சுங்க. Bye brother and sister.